ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் பகுதியில் அமைந்துள்ள ஜீவகாருண்யம் அறக்கட்டளை சார்பில் மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுடன் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ராணிப்பேட்டை மாவட்ட முதல் நிலை வருவாய் ஆய்வாளர் சதீஷ், காவேரிப்பக்கம் ஊராட்சி ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் முனியம்மாள் கணேசன், பாணாவரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சீனிவாசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சோளிங்கர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட முட்டவாடி பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் அவர்கள் வழங்கிய சுமார் பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான புத்தாடைகளை மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு வழங்கி சிறப்பித்தனர். முன்னதாக வருவாய் ஆய்வாளர் சதீஷ் வள்ளலார் ஜோதியை ஏற்றி வைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்.
மக்களை ஈன்ற தமிழ்நாடு தனக்கும் தினையளவு நலன் நம்மால் இந்த தமிழ்நாட்டுக்கு பயக்கும் எனில் செத்து ஒழியும் அந்த ஒரு நாள் நமக்கெல்லாம் திருநாளாக மாற வேண்டும் என்று சொல்லி இந்த ஜீவகாருண்ய ட்ரஸ்ட் அந்த குடும்பத்துக்கும் அவர் சுத்தி இருக்கிற நல்லவர்களுக்கும் எல்லாம் வல்ல எமது நைனா மற்றும் அம்மாவை வணங்கி ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் திருக்குறள் ஒருத்தர் சொல்லுவாங்க, முறை செய்து காப்பாற்றும் மாநில மன்னவன் மக்களுக்கு இறையென்று போற்றப்படுபவன். அது எல்லாருக்கும் அர்த்தம் தெரியும். நாட்டு மக்களுக்கும் இல்லாத இயலாத மக்களுடைய குறைகள் என்னன்னு செஞ்சு அவங்க நிவர்த்தி செஞ்சுட்டு அவங்க வாழ்க்கையை ஒளி வீசப்படும் எல்லா மனிதர்களுமே மக்களுக்கு இறைவன் மட்டும்தான் ஒரு கான்செப்ட். அந்த மாதிரி இந்த ஜீவகாருண்ய ட்ரஸ்டுக்கு இனி வரும் நேரங்கள்ல வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட எந்த விதமான நிறை குறைகள் இருந்தாலும் நீங்க எங்க தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்ந்து ஜீவகாருண்ய அறக்கட்டளையில் உள்ள மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு இனிப்புகள் மற்றும் கிறிஸ்துமஸ் கேக் வழங்கினர். இதில் இப்பகுதியைச் சேர்ந்த தன்னார்வலர்கள், காவல் நிலைய தலைமை எழுத்தர், ஜீவகாருண்ய அறக்கட்டளை உறுப்பினர்கள், மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் என பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஜீவகாருண்ய தலைவர் பிரேம்குமார் நன்றி கூறினார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.